போகலாம். நீங்கள் ராகுவாலேயும் தடங்கள் வரும். அந்த தடை தீரணும்னா நீங்கள் வந்து புறாக்களுக்கு பாசி பயிர் போடணும். இந்த தினத்தந்தி இதை எடுங்க. இந்த அலை சைடில் மாத்திரை வச்சுருக்கேன்
சைடில் இல்லை.
இல்லையா? வச்சேனே, ரெண்டு பேக் இருந்ததுல்ல, அந்த பேக்கை பாருங்கள். திருவைகுண்டம் அருகே மணக்கரைநாதர் கோயில் சுமார் எண்ணூறு. ஆ தவறாமல் மன ஈடுபாட்டோடு செய்யணும். கம்மிது நம்பிக்கையோடு செய்யணும். நான் போவேன், நான் போவேன். தினமும் நீங்கள் சொல்லுங்கள் மனசுக்குள்ளே, நான் கண்டிப்பாக யூகே போவேன், யூகே போவேன். நம்ம எண்ணம் தான் செயலாகும். தலைக்கு கூட நீங்கள் நல்லெண்ணெயில் வெந்தயம் போட்டு நல்ல நல்லெண்ணெயை காய வச்சு சூடு பண்ணணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு காய்ச்சி தினமும் தலைக்கு தேய்ச்சிட்டு அந்த கையை அப்படியே தோலுக்கும் தேய்ச்சிடணும். தொழில் விருத்தியாகும், நல்லாகும் தொழில். தவறாமல் செய்யும். நம்பிக்கையே தும்பிக்கை. மனசுக்குள்ளே சொல்லணும், நான் யூகே போவேன், கண்டிப்பாக நான் யூகே போவேன் சொல்லுங்க.
ஓ, மணல் கரை மணக்கரையாய் மாறுகிறது. மணக்கரைநாதர். ஓகே, திருவேண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மணக்கரைநாதர். திருவைகுண்டம் அருகே உள்ள மணக்கரைநாதர் கோயில் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம். உக்கிரவழுதி பாண்டியர். மீனாட்சி அம்மை உடனுறை சொக்கநாதர். மூன்று வாரங்கள் தொடர்ச்சியாய் வா திருமண பாக்கியம். திருமணமான பெண்கள். இப்படி எத்தனை பரிகாரம் இருக்குது. இறைவனிடம் கையே.